பிரபல இயக்குனரான atlee மீது துணை நடிகை ஒருத்தங்க போலீஸ்ல புகார் கொடுத்திருக்காங்க. இது இப்போ சினிமா வட்டாரத்துல பெரும் பரபரப்பை கிளப்பி இருக்கு. இதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். தெறி மெர்சல் படங்களை தொடர்ந்து மூணாவது முறையா thalapathy vijay சார் அட்லியோட டைரக்ஷன்ல தன்னோட 63வது படத்துல பிஸியா நடிச்சு வந்துட்டு இருக்காரு. கால்பந்து விளையாட்டை பேச வச்சு எடுக்கப்படும் இந்த படத்துல நயன்தாரா, கதிர், யோகி பாபு, ஆனந்த்ராஜ், விவேக், ஜாக்கி ஷெராப், இந்துஜா, தேவதர்ஷினி இப்படி ஒரு மிகப்பெரிய ஸ்டார் கேஸ்டை நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. இந்த படத்தோட படப்பிடிப்புகள் இப்போ சென்னை பூந்தமல்லியில விறுவிறுப்பா நடந்து வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில இந்த படத்துக்கு தொடர்ந்து பல பிரச்சனைகள் உருவாயிட்டு இருக்கு. சமீபத்துல தான் குறும்பட இயக்குனர் கே.பி. செல்வா இந்த படத்தோட கதை என்னுடையது அப்படின்னும் எனக்கும் இந்த படத்துல ஒரு கிரெடிட் வேணும் அப்படின்னும் நீதிமன்றத்துல புகார் கொடுத்திருந்தாரு. இந்த நிலையில டைரக்டர் atlee மீதும் உதவி இயக்குநர்கள் மீதும் துணை நடிகையான krishnadevi சென்னை போலீஸ் கமிஷனர் அலுவலகத்துல புகார் கொடுத்திருக்காங்க. krishnadevi கொடுத்துள்ள புகார்ல என்ன குறிப்பிட்டிருக்குன்னா, நான் சினிமா துறையில ரொம்ப காலமா துணை நடிகையா இருக்கேன். தனியார் பிலிம் சிட்டில atlee டைரக்ட் பண்ண படத்துல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். படப்பிடிப்பின் போது அட்லியும் அவரோட உதவி இயக்குநர்களும் என்கிட்ட மோசமா நடந்து கொண்டாங்க. மேலும் தகாத வார்த்தைகளை யூஸ் பண்ணி தரக்குறைவா என்ன நடத்துனாங்க. அது மட்டும் இல்லாம எல்லோரும் முன்னாடியும் என்ன அந்த செட்டில இருந்து வெளியே போக சொல்லிட்டாங்க. இது என்ன ரொம்பவும் காயப்படுத்தி இருக்கு. ஒரு இயக்குனர்னா என்ன வேணாலும் பேசலாமா அப்படின்னு atlee மீதும் அவரோட உதவி இயக்குநர்கள் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு துணை நடிகையான krishnadevi கண்ணீரோட சென்னை போலீஸ் கமிஷனர் அலுவலகத்துல புகார் கொடுத்திருக்காங்க. இது இப்போ ரசிகர்கள் மத்தியிலையும் படக்குழுவினர் மத்தியிலையும் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இந்த தகவலை கேட்ட thalapathy vijay சார் டைரக்டர் அட்லிய கண்டிச்சிருக்காராம். மேலும் krishnadevi மேலேயே தப்பு இருந்தாலும் அவங்களுக்கு நீங்க ரெஸ்பெக்ட் கொடுத்திருக்கணும், தகாத வார்த்தைகளை யூஸ் பண்ணி பேசியிருக்க கூடாது அப்படின்னு அட்லியையும் அவரோட உதவி இயக்குநர்களையும் thalapathy vijay சார் கண்டிச்சதா அங்கிருந்த டெக்னீசியன் மூலமா தகவல் வெளியே இருக்கு. krishnadevi கொடுத்த புகாரின் பேரில் atlee மீது போலீசார் நடவடிக்கை எடுப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டைரக்டர் அட்லியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.